நாகை பாராளுமன்ற வெற்றியின் வேட்பாளர் திரு ஜெகதீஷ் அவர்கள் உங்கள் முன் வாக்கு சேகரிக்க உள்ளார்.
ஜெய் பீம். எரவாஞ்சேரி பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். 2019ஆம் ஆண்டு நான் முதன் முதலில் நாகை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டேன். இது என்னுடைய இரண்டாவது முறையாக நான் இந்த நாகை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறேன். இந்த 5 ஆண்டு காலம் என்னை தொடர்ச்சியாக பயணிக்க வச்சதுக்கான ஒரு காரணம் வந்து கடந்த முறை மக்கள் வாக்களித்த அந்த ஒரு ஆர்வம், என்னை ஆதரித்த அந்த ஒரு விஷயம் தான் தொடர்ச்சியாக என்னை இந்த 5 ஆண்டு காலம் இந்த தேர்தல் நாகை நாடாளுமன்ற தேர்தலை இன்னும் பலப்படுத்தக்கூடிய, நாகை நாடாளுமன்ற தொகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு வச்சிருக்குது. இன்னைக்கு நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். நமக்கு வாக்குரிமை கிடைச்சிருக்குது. வாக்குரிமை வந்து நமக்கு ஏறத்தாழ ஒரு 75 வருஷமா நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வாக்களிச்சு இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நிர்ணயிச்சுட்டு இருக்கிறோம், நாட்டினுடைய அரசாங்கத்தை நிர்ணயிச்சுட்டு இருக்கிறோம், நாட்டை ஆளக்கூடிய சக்தி யாரா இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம நிர்ணயிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளோட பரவலாகவே நம்முடைய ஒரு ஓட்டுனால என்ன மாற்றம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் பொதுமக்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். அப்படி கிடையாது. நம்முடைய வாக்குங்கிறது நம்ம யார் பக்கம் நிக்கிறோங்கிறதுக்கான ஒரு சாட்சி. நம்ம நல்லவங்க பக்கம் நிக்கிறோமா, இல்ல நாட்டை சுரண்டக்கூடிய, இல்ல நாட்டை பின்னோக்கி இழுக்கக்கூடிய பக்கம் நிக்க போறோமா அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி. அந்த விஷயத்த பாத்தீங்கன்னா நீங்க பல முறை ஊழல் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு கட்சிகளுக்கோ, இல்ல இந்தியாவை தொடர்ச்சியா பின்னோக்கி இழுத்து கொண்டு இருக்கிற ஒரு கட்சிக்கோ வாக்களிச்சிட்டு இருக்கிறோம். இது வரைக்குமான நம்ம தேர்தல் அரசியல் அப்படிதான் இருக்கிறோம். அப்படி பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான, மைனாரிட்டிஸ் மக்களுக்கான ஒரு ஆட்சி இது வரைக்கும் இந்த 75 வருஷங்கள்ல அமைஞ்சுதாங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படியான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு நமக்கு மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த முறை நமக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த முறை வாக்களிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த முறை இந்த வாக்குரிமையை சரியா பயன்படுத்துங்க.
இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்குரிமையை உங்களுக்கான ஒரு ஆயுதமா பயன்படுத்துங்க. அது ஏதோ அரசியல் கட்சிக்கு கொடுக்கப்படுற ஆதரவா நினைச்சுக்காதீங்க. நமக்கான ஆயுதம் அது. நாமளே பாதுகாக்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆயுதம். நமக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு எல்லாத்துக்குமான ஒரு விஷயம். அதை சரியா பயன்படுத்துங்க. இந்த வாக்குரிமையை நம்ம சரியான இடத்துல நம்ம செலுத்தும் போது இந்த நாட்டை நிர்ணயிக்கிற சக்தியா நம்ம தொடர்ச்சியா இருந்து கொண்டு இருப்போம் நிச்சயமா. அப்படிப்பட்ட அந்த வாக்குரிமையை பயன்படுத்துங்க. 18 வயசுல நமக்கு வாக்குரிமை கொடுக்கப்படுது. 18 வயசுல நம்முடைய பெற்றோர்கள் கூட நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த இந்தியன் திருநாடு நமக்கு வாக்குரிமை கொடுத்து நாட்டை நிர்ணயிக்கிற சக்தியா நம்மளை வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த வாக்குரிமையை நமக்காகவும் பயன்படுத்திக்கிட்டு நாட்டு மக்களுக்காகவும் பயன்படுத்தி மேம்பாடு அடைய வைக்கணும். அப்படி நீங்க யானை சின்னத்துக்கு நீங்க எனக்கு வாக்களிக்கும் போது நான் தொடர்ச்சியா உங்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவேன். ஆளுங்கட்சியினுடைய ஒரு நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன் அப்படின்னா அதற்கு மேலான திட்டங்களை இங்கே கொண்டு வர முடியும். நம்ம தொகுதி இந்தியாவிலே மிகவும் பின்தங்கிய ஒரு பகுதி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பின்தங்கிய பகுதியை நம்ம முன்னேற்றம் அடைய வைக்கணும்னா இன்னும் அதிகமான ஆற்றல் நமக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு தேவையில நம்ம இருக்கிறோம். நமக்கு ஒரு என்ன சொல்றது, நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு தொழிற்கூடங்கள் இல்லை. நமக்கு ஒரு சாலை, நீங்க மேற்கு மண்டலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. வடக்கு மண்டலம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனால் நம்முடைய டெல்டா மாவட்டங்கள் மிகவும் பின்தங்கி இருக்குது. அதை மேம்படுத்தக்கூடிய தேவை நமக்கு இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதை நீங்க சரியா பயன்படுத்தி நம்மளுடைய மேம்பாட்டு திட்டங்களை தொடர்ச்சியா முன்னெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு அளிங்க. அப்படி நீங்க அளிக்கும் பட்சத்துல நம்ம அரசு சட்டக்கல்லூரியில் நம்ம பகுதிகளில் அதை நம்ம கொண்டு வர முயற்சி எடுக்கலாம். நமக்கு விமான நிலையங்கள் நம்ம இந்த பகுதிகளில் கிடையாது, அதை நம்ம முயற்சி எடுக்கலாம். இப்படி பல விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். இந்தியாவை ஆளக்கூடிய ஆளுங்கட்சியாக பகுஜன் சமாஜ் கட்சி வந்ததுன்னா நிச்சயம் அதற்கான செயல் திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம முன்னே இருந்து அதை ஏற்பாடு செய்யலாம். அப்படி நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய யானை சின்னத்துல வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யும் பட்சத்துல நிச்சயமா இந்த தொகுதியை இந்தியாவிலேயே ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தொகுதியா மாற்ற முடியும் அப்படிங்கிற வாக்குறுதியை உங்களுக்கு கொடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.